ஜி.
இதெல்லாம் ஷேர்வானி ஜி, ஷேர்வானி மாடல் வருது.
ம் ம்
16 18 20 30 32 30 ஜி.
இது என்ன ஜி ஜி?
இது வந்துட்டு கிஃப்ட் செட் மாதிரி வருது
ம் இது என்ன மாடல் ஜி?
ஜி. இது ஷெர்வானியில் கொஞ்சம் ப்ரீமியம் மாடல்.
இந்த கிட்ஸ் தொழில் ஆரம்பிக்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வெறும் 5000 ரூபாய் முதலீட்டுல நீங்க இந்த தொழிலை தொடங்கலாம் அப்படி நம்மகிட்ட.
இதில் 20 to 30 வருது, 32 to 34 வருது. அந்த சைஸ் லாஸ்ட் 34 வரைக்கும் வருது. இது பாருங்க கலர் ஜி.
ம்
இது வந்து நம்ம பாப்கார்ன் கலெக்ஷன்.
ஓ, இதுலயே ஃபேப்ரிக் மாறி மாறி இருக்கு.
எஸ், ஃபேப்ரிக் மாறி மாறி வருது. எல்லா டெக்ஸ்சர் வேறு வேறு, தனியாக தனியாக டெக்ஸ்சர் இருக்குது.
ம்
நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. ஃபேன்சி எல்லா கலெக்ஷன் வந்துருக்கு.
ம்
இதில் சூட் இருக்குது, sherwani, coat items, shirt knicker, pant shirt, எல்லா ஃபேன்சி துணியில எல்லாம் வந்திருக்கு.
ம் ம்
நிறைய கலெக்ஷன் நான் உங்களுக்கு காட்டுறேன் ஜி. இதெல்லாம் வந்துட்டு புதிய ஃபேப்ரிக்கு, நெட்டு ஃபேப்ரிக்கில் வருது.
ம்
100% கேரண்டி. நான் வச்சிருக்கேன். இது பாம்பே, கல்கத்தா, டெல்லி, அப்புறம் அஹமதாபாத், எல்லா நாக்பூர், அந்த ஐட்டம் எல்லா ஐட்டம், அமராவதி, அந்த எல்லா ஐட்டம் நான் வச்சிருக்கேன் ஜி.
ம் ம் இது என்ன கலெக்ஷன் ஜி இது?
ஜி இது அதோட பெருசு சைஸில் கொஞ்சம் கலெக்ஷன் காட்டுறேன் உங்களுக்கு.
ம்
இதெல்லாம் பெருசு சைஸு 20 to 30 வருது, 20 to 30, 30 to 34 G. இது எல்லாம் வந்துட்டு நம்ம பெடல் சூட்டு, பெடல் டைப்பு.
ம்
இது போன வாட்டி உங்களுக்கு எல்லாம்.
Welcome friends, உலகமே ஒரு வியாபாரமயமா போயிட்டு இருக்குது. இன்னைக்கு நம்ம வியாபார உலக சேனல்ல வந்து கிட்ஸ் தொழில் ஆரம்பிக்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வெறும் 5000 ரூபாய் முதலீட்டுல நீங்க இந்த தொழிலை தொடங்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ப மாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறு வியாபாரிகளுக்கெல்லாம் சப்போர்ட்டான கடை தான். போன வீடியோல நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க. இப்ப பாத்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன்ஸ் இன்னும் நிறைய வந்து இறங்கியிருக்கு. அதனோட அப்டேட்டா தான் இந்த கலெக்ஷன் பார்க்க போறோம். ஜி வணக்கங்க ஜி.
வணக்கம் சார். வணக்கம்.
நம்ம ஷாப் நேம் அட்ரஸ் ஒரு டைம் சொல்லுங்க ஜி.
நம்ம கடை பேர் வந்துட்டு மோத்தி கார்மெண்ட்டு, பெங்களூர்ல சிக்பேட்டில் மாமூல்பேட்டை, அதாவது மாமூல்பேட் ஏரியாவில் வருது.
ம் ம்
அது வந்துட்டு நம்ம லேண்ட்மார்க் வருது ஒயிட் டெம்பிள். அது பக்கம் வந்துட்டு MH plaza உள்ள நேராக வந்துட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஃபர்ஸ்ட் ஷாப் இருக்குது.
ம்
நம்ம மோத்தி கார்மெண்ட் பேர், இது கடை பேர் இருக்குது.
இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ், அட்ரஸ், லொகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். அப்படியே உங்களுக்கு தெரியலனா ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தோ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தோ வந்தீங்கன்னா நேராக வந்து சிக்பேட் மெட்ரோ வந்துருங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் டெம்பிள்னு கேளுங்க, MH பிளாசான்னு கேட்டிங்கன்னா போதும். அந்த MH பிளாசால பார்த்தீங்கன்னா கீழ் ஃப்ளோரில் தான் வந்து மோத்தி கார்மெண்ட்ஸ் இருக்கு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு கேர்ள்ஸு தனியாக, ஜென்ஸு தனியாக, அதாவது பசங்களுக்கு தனியாக ரெண்டுமே வச்சிருக்கிறாங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா லென்த் ஆயிரும் அப்படிங்கிறதுனால ரெண்டு வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். சரிங்க ஜி, இப்போ வந்து கலெக்ஷன்ஸ்லாம் எப்படிங்க ஜி? தீபாவளிக்கெல்லாம் வந்து எப்படி வந்திருக்கு, எவ்வளோங்க ஜி இருக்கு நம்மகிட்ட?
நிறைய கலெக்ஷன்ஸ்ல நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு.
ஆ
ஃபேன்சி எல்லா கலெக்ஷன் வந்திருக்கு.
ம்
இதில் சூட் இருக்குது, sherwani, coat items, shirt knicker, pant shirt, எல்லா ஃபேன்சி துணியில எல்லாம் வந்திருக்கு.
ம் ம்
நிறைய கலெக்ஷன் நான் உங்களுக்கு காட்டுறேன். நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு.
என்னென்ன ஊர் கிட்ஸ் ரெடிமேடுங்க ஜி நம்ம வச்சிருக்கிறோம்?
நான் வச்சிருக்கேன். இது பாம்பே, கல்கத்தா, டெல்லி, அப்புறம் அஹமதாபாத், எல்லா நாக்பூர், அந்த ஐட்டம் எல்லா ஐட்டம், அமராவதி, அந்த எல்லா ஐட்டம் நான் வச்சிருக்கேன் ஜி.
ம் ம் எல்லா ஒரு ஐட்டமும் இங்கே ஒரே இடத்துல வாங்கிக்கலாம்.
எஸ் ஜி, எஸ்.
அதிக லெவலில் எவ்வளோக்கு ஜி மினிமம் ஹோல்சேல் ரேட்டு போடணும்னா நீங்கள் எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணணுங்க?
அவர் 5000 ஆன்லைன் போட்டால் 5000. இங்கே வந்துட்டு வாங்கிட்டா ஒரு பாக்ஸ் மட்டும் வாங்கிட்டா, ஒரு பாக்ஸ் இந்த மாதிரி பாக்ஸ் வருது, இந்த ஒரு பாக்ஸ் மட்டும் வாங்கிட்டா போதும்.
ம் நேரில் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சிறு வியாபாரிங்களாம் ஒரு பாக்ஸாக எடுத்தீங்கன்னா கூட போதும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 5000த்துக்கு எடுத்தீங்கன்னாலும் சரி, 50,000த்துக்கு எடுத்தீங்கன்னா எவ்வளோக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். ஆன்லைன்லாம் மினிமம் வந்து கண்டிப்பாக 5000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணோம். சரிங்க ஜி, இப்போ நீங்கள் ஸ்டாக்லாம் நிறைய வச்சுக்கிறீங்க, நானே குடோன்லாம் பார்த்தேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்தீங்க பார்த்து எடுத்துக்கோங்க. நேரில் வராதவங்களுக்கு எப்படி ஆன்லைனில் சப்போர்ட் பண்ணுறீங்க?
நான் ஆன்லைன் உங்களுக்கு தேவைன்னாலும் ஒரு கேட்லாக் கூட ஒரு கேட்லாக் அனுப்புகிறேன்.
ம்
எந்த ஐட்டமுக்கு எந்த ரேட் இருக்குது, அது ரேட்டு கூட கொடுக்குறேன் உங்களுக்கு.
ம்
அப்புறமா அது இல்லை லைவாக பார்க்கணுன்னாலும் நான் வீடியோ கால் கூட காட்டுறேன்.
ம்
அது வர டைம் நான் சொல்கிறது டைமில் கொஞ்சம் பண்ணிட்டா நல்லா.
ம்
யாருனாலும் கஸ்டமர் இங்கே கூட வருது, அவர் கூட அட்டன் பண்ணிட்டு உங்களுக்கு கூட காட்டணும். அதெல்லாம் உங்களுக்கு செட் பண்ணி தரேன், நல்லா செட் பண்ணி தரேன்.
ஓகேங்க ஜி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கடையோட ஐடியாலாம் தெரியாது, நான் புதுசாக ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன். எப்படிங்க ஜி, அதை பற்றி எப்படி சொல்லுவீங்க?
அது கூட உங்களுக்கு வர சைஸ் வைஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி தரேன், நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ம்
இது சின்ன சைஸ், இது பெருசு சைஸ், இந்த சைஸ்க்கு இந்த ரேட்டு, கம்மி ரேட்டு, நல்லா ரேட்டு, எந்த குவாலிட்டி, எந்த ஐட்டம் எல்லாம் உங்களுக்கு காட்டி கொடுக்குறேன்.
ம் ஓகே ஓகேங்க. A to Z நம்ம சப்போர்ட் பண்ணுறோம்.
எஸ் ஜி,
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தீபாவளி கலெக்ஷன்ஸு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சில ப்ராடக்ட்டுக்கெல்லாம் நம்ம ரேட்டு சொல்ல இருக்க மாட்டோம். ரேட்டு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. அப்படி இல்லைன்னா ஜஸ்ட்டு வந்து மெசேஜ் பண்ணிங்கனாவே இந்த கலெக்ஷன் கடல் எல்லாமே வரும். ஓகேங்க ஜி, கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துடலாங்களா?
ஷோர் ஜி, ஷோர் ஜி, வாங்க சார் காட்டலாம்.
வேறு ஏதாவது சொல்கிறீங்களா?
வேறு அதுதான் எல்லாம் என்னென்ன கலெக்ஷன் இருக்குது, என்ன ப்ரைஸ் எப்படி இருக்குது, அதெல்லாம்.
ம் அதெல்லாம் சொல்லியாச்சு. வேறு ஏதாவது மறுபடியும் போதுமா?
ஆ போதும் போதும்,
சரி, அப்படியே தமிழ் ஃபோட்டோக்கு ஏதாவது ஒன்று பிடிச்சி அப்படின்னு இல்லைங்க.
நான் கையில் வச்சுக்கலாம்.
ம்
எஸ் ஜி, இப்போ வந்துட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஹொஜரி ஐட்டம்ஸ் காட்டுறேன். பார்ன் பேபி ஐட்டம்ஸு.
ம்
இதில் வர 54 ருபீஸ் இந்த ஸ்டார்டிங் ஆகிறது. அப்படியே 54, 84, 74, 64, 100, 110, 120, 130 எல்லா ரேஞ்சஸ் இருக்குது குவாலிட்டி பிரகாரம்.
ம்
அது ஆஃப் டு ஆஃப் இருக்குது. இது பாருங்க, ஃபுல் டு ஃபுல் வருது.
Full to full. இதெல்லாம் பாக்ஸுக்கு எத்தனை பீஸுங்க ஜி?
இது ஜி மூணு மூணு பீஸ் வருது, ஆறு ஆறு பீஸ் வருது, ஒரு செட் வைஸு.
3. ம் ம்
இந்த சைஸு இந்த பிரகாரம் எல்லாம் வருது. இதில் 16, 18, 20 வருது, எம்எல் எக்ஸ்எல் வருது, 22, 24, 26 வருது, எல்லா சைஸுமே வருது.
ம் ம் எல்லா சைஸுமே வருது.
எஸ் ஜி, இது ஃபுல்லு ஃபுல்
ம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதுலேயும் கலர்ஸ் வெரைட்டி நிறைய இருக்கு இல்லைங்களா?
எஸ் ஜி, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ம்
ஹொஜரி உங்களுக்கு எவ்வளோ தேவை இருக்குது, எவ்வளோ சரகு இருக்குது ஹொஜரி ஐட்டம்ஸில் நிறைய கலெக்ஷன்.
ம் ஃபுல்லாக பாருங்க, பேக்ரவுண்டில் நிறைய ஸ்டாக் இருக்கு. எல்லாமே நிறைய குமிச்சிருக்கு குவியல் குவியலா. நேரில் வந்து பார்க்குறவங்களுக்குலாம் ஓகேங்க ஜி, இதெல்லாம் பார்த்து எடுத்துக்கோங்க. நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைனில் எப்படிங்க ஜி?
ஆன்லைன் வந்துட்டா வர உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிட்டா நான் கேட்லாக் கூட அனுப்புகிறேன், ப்ரைஸஸ் சொல்கிறேன், வீடியோ கால் கூட பண்ணுறேன்.
ஆ ஆ
எந்த சர்வீஸ் தேவை இருக்குது அந்த மாதிரி தரேன்.
ம்
இது வந்து டபுள் டாப் டபுள் நிக்கர் வருது, 2 டிஷர்ட்டு 2 2 நிக்கர் வருது.
ஓகே ஓகேங்க. ம்
இதில் இது செட்டு வருது.
ம்
அப்படியே மூணு மூணு கலர் வருது, மூணு மூணு பீஸு.
ம்
இந்த மாதிரி டபுள் டாப் டபுள் நிக்கரு, இதில் நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது.
ம் ம்
அது கூட காமிச்சிடும் உங்களுக்கு.
ஜி.
இதெல்லாம் ஷெர்வானி ஜி, ஷெர்வானி மாடல் வருது.
ம் ம்
16, 18, 20, 30, 32, 34 அந்த சைஸ் எல்லாம் வருது.
ம்
இதெல்லாம் தீபாவளி ஸ்பெஷல் நம்ம.
ம்
இது ரேஞ்சு கூட மீடியமாக இருக்குது. 250, 210, 200, 190, 180 அந்த மாதிரி ரேஞ்சு சிங்கிள் பாக்ஸ். இதில் ப்ரீமியம் ஐட்டம் கூட வருது.
ம்
அது வந்துட்டு 400, 450 அந்த ரேஞ்ச் எல்லாம் வருது.
ம்.
எல்லாம் கம்மி ரேஞ்சில் நல்லா விலை.
இது பாக்ஸுக்கு எத்தனை பீஸ்? ஒரு பீஸ் தாங்களா?
இது சிங்கிள் பீஸ் பேக்கிங் வருது. ஒரு செட்டில் 6 பீஸ் வருது, 3 கலர் வருது.
ம் ம்.
அப்படி எல்லாம் செட்டிங் வருது. சைஸ் வைஸ் செட்டிங் வருது. 3 3 கலர் எல்லாம் மிக்சிங்
சரி, ஓகே. இது என்ன இஞ்சி ஐட்டம் ஜி?
ஜி. இது வந்துட்டு கிஃப்ட் செட் மாதிரி வருது.
ம்
இது வர்ற இது உள்ள இது அப்படி கோட் சூட் மாதிரி செட்டு வருது.
ம்
இது ஸ்கோட்டு, இதில் இந்த பேண்ட்டு, இது வந்துட்டு கேப்பு, இது வந்துட்டு ஷூஸு, எல்லாம் டோட்டல் ஒரே செட்டில் இது வருது.
ம்.
அப்புறம் 3 சைஸ் வருது. 00, 0, 1 அந்த மாதிரி எல்லாம் சைஸஸ் வருது. டிசைன்ஸ் எல்லாம் வருது. இதெல்லாம் நிறைய பிரிண்ட் வருது. உங்களுக்கு வர 3 பிரிண்ட் மட்டும் காட்டிருக்கு. நிறைய டிசைன்ஸ் எல்லாம் வருது இதில்
ஓகே. இது என்ன மாடல் ஜி?
ஜி. இது ஷெர்வானியில் கொஞ்சம் ப்ரீமியம் மாடலில்.
ம்
இது பேண்ட்டு, தோத்தி எல்லா மாடல்ஸ் வருது இதில்.
ம்
அப்புறம் இதில் நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் வருது. இது கம்ப்ளீட் செட்டு வித்து இது ஷூஸ் எல்லாம் வருது.
ம் ம்
ப்ரீமியமாக ஷூஸ் எல்லாம் வருது. இது செட் வைஸ் வருது ஷெர்வானி. இதெல்லாம் நல்லா ப்ரீமியம் குவாலிட்டி மாதிரி ஃபுல் தோத்தி, இது இதோட இது ஷூஸு, இதெல்லாம் கிஃப்ட் செட்டிங் மாதிரி ஜி. இது வந்துட்டு ப்ரீமியமாக நம்ம single box packing. Single box பேக்கிங்கில் பேண்ட்டு ஷர்ட் வருது.
ம் ம்
ஷர்ட்டு, இதோட பேண்ட்டு. இது வந்துட்டு நம்ம கம்ப்ளீட் இது பக்கா கேரண்டி கிளாத் எல்லாம்.
ம்.
கிளாத்துக்கு எல்லாம் எது ஆகாது அந்த மாதிரி கிளாத் இது.
இந்த செட்டில் என்ன ரேட்லேருந்து ஜி ஸ்டார்ட் ஆகுது?
இது ரேட்டு 298 இந்த ஸ்டார்ட்டாக வருது.
ம் ம்.
அப்படியே நேராக மேலே போகிறது 280, 275ல கூட இருக்குது.
இதில் என்னென்ன சைஸில் இங்கே இருக்குது நம்மக்கிட்ட?
இதில் 20 to 30 வருது, 32 to 34 வருது. அந்த சைஸ் லாஸ்ட் 34 வரைக்கும் வருது. இது பாருங்க, கலர் ஜீன்ஸு எந்த கலர் இருக்குது அதோட கலர் மேட்சிங் ஜீன்ஸ் எல்லாம் வருது.
ம். எல்லாம் பெரியவங்களுக்கு செட்டாக போடுற மாதிரி அழகாக செட் வைஸாக இருக்குது.
எஸ் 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 ஜி.
ம்
இதில் அப்புறம் லூஸ் பேக்கிங் கூட இருக்கு.
ம்
அது வந்துட்டு இன்னும் கம்மி வருது உங்களுக்கு. ஒரு 150 இந்த ஸ்டார்ட் இருக்கு பேண்ட் ஷர்ட்ல எல்லாம்.
ம்
இது உங்களுக்கு ஒரு ப்ரீமியம் கலெக்ஷன் தான் காட்டுறேன் ஃபர்ஸ்ட்டு.
ம்.
அது கூட அது கூட இருக்கு. அதில் பேண்ட் ஷர்ட்டு கம்மி ரேட்டில் அது கூட இருக்கு. இதில் கலர் ஜீன்ஸு மாதிரி எல்லாம் பேண்ட்ஸ் எல்லாம் வருது. Pant shirt setting wise colour 3 3 colour mix வருது. ஒரு செட்டில் 6 பீஸ் வருது, 6 சைஸ் வருது தனியாக தனியாக. இது வந்து நம்ம பாப்கார்ன் கலெக்ஷன்.
ஓ, இதுலேயே ஃபேப்ரிக் மாறி மாறி இருக்குங்க.
எஸ், ஃபேப்ரிக் மாறி மாறி வருது. எல்லா டெக்ஸ்சர் வேறு வேறு, தனியாக தனியாக டெக்ஸ்சர் இருக்குது, தனியாக மாடல்ஸ் இருக்குது.
ம் ம்.
பாப்கார்ன் எல்லாம் ஃபேன்சி ஃபேன்சி துணியாக இருக்குது.
ம்
ஹாஃப் ஷர்ட் ஃபுல் ஷர்ட் ரெண்டுமே இருக்குது.
ம் ம்.
Half shirt, pant shirt, full shirt, pant shirt. Quality, pant quality கூட இதெல்லாம் நல்லா குவாலிட்டி.
ஓகே ஓகே.
வர பர்சன் கம்ப்ளைண்ட் இருக்குது, சிங்கிள் பாக்ஸ் ஐட்டம்ல எல்லாம் இல்லை, பேண்ட் ஷர்ட் செட் ஐட்டம்ல எல்லாம் பேண்ட் நல்லா வராது. இந்த பேண்ட் எல்லாம் நல்லா பிராண்ட் குவாலிட்டி வருது உங்களுக்கு, நல்லா குவாலிட்டி ஐட்டம் இதெல்லாம்.
ம்
ஜி இதெல்லாம் வந்து புதிய ஃபேப்ரிக்கு, நெட்டு ஃபேப்ரிக்கில் வருது.
ம்
100% கேரண்டீட் ஐட்டம், நல்லா குவாலிட்டி எல்லாம் ஃபைன் வருது. நெட்டு பாப்கார்னில் different different design, colour jeans colour பாருங்க, ஜீன்ஸ் கலர் அப்படியே என்ன ஷர்ட் வருது அதோட மேட்சிங் எல்லா பேண்ட் வருது.
ம் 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 ம். இதெல்லாம் செட்டு என்ன ரேட்டுங்க ஜி வருது?
இதெல்லாம் செட்டு வந்துட்டு 340, 350, 360 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்துடும் உங்களுக்கு.
ம் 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 ம்.
இது பாருங்க, பார்ட்டி வேர் ஷர்ட்டு கம்ப்ளீட்டாக சாஃப்டாக இருக்குது துணி, அப்புறம் ஸ்ட்ரெச்சபிள்.
இதெல்லாம் இப்போ பார்க்குறது எத்தனை வயசு குழந்தைங்க போகிறதுங்க ஜி?
இது 3 to 8 வயசு, 3 to 8 வயசு, அப்புறம் 9, 10 வயசு கூட வருது.
3 to ம்
இது நெட்டு கிளாத்ல செக்ஸ், இதெல்லாம் புதுசு கலெக்ஷன். இதெல்லாம் மார்க்கெட்டுமே எங்கேயுமே இல்லை இந்த மாதிரி கலெக்ஷன் இல்லை.
ம்
கலர் ஜீன்ஸு, நெட்டு துணி, துணியெல்லாம் நெட்டு துணி, புதிய துணி இருக்குது இது.
ம்
இந்த டிசைன்ஸ் எல்லாம் ஃபைனஸ்ட் டிசைன்ஸ், பியூட்டிஃபுல் ஐட்டம். ரேட்டெல்லாம் பக்கா கேரண்டி, ரேட் கூட உங்களுக்கு எங்கேயுமே வித்தியாசம் வராது.
ம்.
அந்த மாதிரி பக்கா வேலை பண்ணி தரேன் உங்களுக்கு.
ஓகே. இது எத்தனை வயசுலேருந்து இருக்குங்க ஜி?
இது ஜி வர வயசு 2 வயசு அது கூட இருக்குது. அதை விட பெருசு தேவைனால் 20, 30, 32, 34 கூட இருக்குது. இது ஒரு சின்ன சைஸ் உங்களுக்கு ஒரு தனியாக காட்டுறேன், அப்புறம் பெரிய சைஸ் கூட காட்டுறேன்.
ம். இது என்ன ரேட்லேருந்து ஜி ஸ்டார்ட் ஆகுது?
இதெல்லாம் ரேஞ்சஸ் உங்களுக்கு வருது ஒரு 480, 500 அந்த ரேஞ்சில் ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம்.
ம் ம்
6 பாக்கெட்டு, குவாலிட்டி எல்லாம் ரொம்ப ஃபைனாக வருது.
ம்.
ஃபுல்லாக லேட்டஸ்ட் கலெக்ஷன் இதில். டெனிம் டு டெனிம் இதெல்லாம் புதிய கலெக்ஷன். பேண்ட் வருது.
ஃபுல்லாக பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. மேலும் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும். இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறையா பார்க்கலாம். நாம் வந்து பார்த்தீங்கன்னா 1 or 2% collections தான் காமிச்சிட்டு இருக்கிறோம். நிறையா வருங்க கலெக்ஷன்ஸ் வந்து. நீ தீபாவளிக்கெலாம் நியூ ட்ரெண்டாக அறவே இருக்குது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் ஸ்டாக்லேருந்து எல்லாமே மினிமம் 5000 ரூபாய்க்கு நீங்கள் பார்சல் பண்ணீங்கனாலும் உங்கள் வீடு தேடி வரும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறு வியாபாரிங்களுக்கெல்லாம் ஃபுல் சப்போர்ட்டாக பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இது என்ன கலெக்ஷன் ஜி இது?
ஜி இது அதோட பெருசு சைஸில் கொஞ்சம் கலெக்ஷன் காட்டுறேன் உங்களுக்கு.
ம்
இதெல்லாம் பெருசு சைஸு 20 to 30 வருது. 20 to 30, 30 to 34.
ம்
அதில் கொஞ்சம் லைவாக கலெக்ஷன் காட்டி விட்டுறேன்.
ம்
மீதி உங்களுக்கு கேட்லாக் கூட அனுப்புகிறேன். கேட்லாகு இதெல்லாம் கொடுக்குறேன். பீஸ் பாருங்க, இதெல்லாம் லேட்டஸ்ட் கலெக்ஷன். பேண்டெல்லாம் ஜீன்ஸ் பேண்ட், கலர் ஜீன்ஸ் வருது. மேட்சிங் ஃபுல்லாக ஃபேன்சி பேண்ட்டு.
ஃபுல்லாக ஒரு ஃபேன்சியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸுங்க.
இது
நிறையா பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதுக்குள்ளேயே வந்து ஒரு டிசைன்ஸ் இருக்குது. கேமரா நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க. எல்லாமே வித் கேட்லாக்கோட வந்துடுது. நீங்கள் இந்த கேட்லாக்கை காமிச்சிங்கன்னாவே போதும், பிரித்து காமிக்க தேவையில்ல துணியை. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். நிறையா பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. அந்த தீபாவளிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லைங்க, கேர்ள்ஸ் தான் வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம். கேர்ள்ஸ் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம், அதையும் பாருங்க. கேர்ள்ஸு தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. ரெடிமேட் ஐட்டம் எல்லாமே, ஃப்ராக்கு, வெஸ்டர்னு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுடிதாரு, நிறைய ஐட்டம் காமிச்சிருக்கிறோம் அந்த வீடியோலையும். அதையும் போய் பாருங்க. ஃபுல்லுன்னா வந்து ரெண்டுமே ஒரே கடையில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் கேட்லாக் ஐட்டம் இருக்குது பாருங்க. இந்த கேட்லாக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஊர் துணிஞ்சி நம்ம இப்போ வச்சிருக்கிறோங்க எல்லாம்?
நம்ம பூரா இந்தியாவில் எந்தெந்த ஊர் இருக்கு இப்போ பெரிய பெரிய, இப்போ கல்கத்தா, பாம்பே, நாக்பூர், டெல்லி, அஹமதாபாத், நாக்பூர் எல்லாம் இருக்குது.
ம் ம் ம்
எல்லா ஸ்டேட்டுதும் இருக்குது.
ம்
துணி எல்லா சரக்கு இருக்குது, எல்லா கலெக்ஷன் இருக்குது.
ம் எல்லா ஊர் கலெக்ஷன்ஸும் நம்ம ஒரே கடையில் வாங்கிக்கலாம்.
எஸ் எஸ் ஜி, எந்த ஊர் சரக்கு தேவை இருக்குது அந்த ஊருக்கு இது சரக்கு தரேன் உங்களுக்கு ஜி.
ம்
இப்போ வந்துட்டு ஷர்ட்டு நிக்கரு, ஷர்ட்டு நிக்கர் இதில் நம்மக்கிட்ட ரேஞ்ச் வந்துட்டு ஒரு 100 ருபீஸ் இருந்தால் ஸ்டார்ட் ஆகுது.
ம்
100, 95 அந்த மாதிரி ரேஞ்ச் இருந்தால் ஸ்டார்ட் ஆகுது.
ம்
அப்படியே நேராக அவங்களுக்கு குவாலிட்டி வைஸ் ஐட்டம் வருது. இதில் பேண்ட்டு, ஷர்ட்டு, ஷர்ட்டு நிக்கரு எல்லாம் இதில் வெரைட்டிஸ் நிறையா வருது.
ஃபுல்லாக இதுலேயே நிறைய வெரைட்டி இருக்கு.
எஸ் எஸ் எஸ், ரொம்ப எவ்வளோ தேவை இருக்குது அவ்வளோ வெரைட்டி இருக்குது.
ம்
Pant, shirt.
ஃபுல்லாக பாருங்க, இதுலேயும் கலெக்ஷன்ஸ். இதில் என்னென்ன சைஸ் இஞ்சி இருக்கு?
ஜி 16, 18, 28, 30 அந்த எல்லா சைஸஸ் இருக்குது.
ம். ம்.
பேண்ட் ஷர்ட்டில் பார்த்தா 32, 34 வரைக்கும் இருக்குது இதில்.
இதெல்லாம் கட்டுக்கு எத்தனை பீஸ் இஞ்சி?
இது ஜி 6 6 பீஸ் வருது.
6 6 பீஸ் வருது.
ஃபேன்சி துணி, ஃபேன்சி ஐட்டம், ஃபேன்சி கலெக்ஷன் இதில் நல்லா ரேஞ்ச் வைஸ் ஐட்டம் இருக்குது.
ம். Okay G. டிஷர்ட்டுங்களா?
ஆ S G. இது வந்துட்டு டிஷர்ட்டு நிக்கரு.
ம். ம்.
டிஷர்ட் நிக்கரில் கூட உங்களுக்கு வேறு சிங்கிள் பாக்ஸ் ஐட்டம் கூட இருக்கிறது இதில்.
ம்.
இது வந்துட்டு லூஸ் பேக்கிங்கில் வருது.
ம்.
இதை விட உங்களுக்கு ரேஞ்சஸ்ஸு, சைஸஸ்ஸு எல்லாம் இருக்குது. எல்லாம் ஃபேன்சி ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது இதில் கூட.
ம்.
டெனிம் ப்ரீமியம் கலெக்ஷன் நிக்கர் வருது. ப்ரீமியம் குவாலிட்டி எல்லாம். இது கூட எம்போஸ்ட் எல்லாம் டோட்டலாக எம்போஸ்ட் வருது இந்த துணி எல்லாம்.
ம். ம். ஃபுல் எம்போஸ்ட் வருது.
அப்புறம் டென்சில் துணி, சாதா துணி, எல்லா துணியில டிஷர்ட் நிக்கர் இருக்குது.
ஆ. ம்.
செட்டில் வருது. T-shirt knicker, T-shirt pant, இந்த மாதிரி எல்லாம் நிறைய வெரைட்டிஸ் வருது இதில்.
ம்.
சிங்கிள் பாக்ஸ் பேக்கிங் தேவைனாலும் சிங்கிள் பாக்ஸ் பேக்கிங் கூட இருக்குது. லூஸ் தேவைனாலும் லூஸு, மூணு மூணு கலர் எல்லாம் மிக்ஸ் வருது. இந்த மாதிரி கேட்லாக் எல்லாம் வருது.
ஓ, இது மாதிரி கேட்லாக் வந்துடுது.
கேட்லாக் கூட வருது. கேட்லாக் ஐட்டம்ஸ் இதெல்லாம் ரேஞ்ச் வைஸ் 130, 140, 150, 170, 180, அப்புறம் 200, 210, 250, 300 வரைக்கும் கூட இந்த டிஷர்ட் ஐட்டம் இருக்குது.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
இது ஜி கோட் ஐட்டமு. கோட் ஐட்டமில் கம்மி ரேஞ்ச் 6 பீஸ் பேக்கிங்கில் வருது.
ம்.
இது விட லைட்டு கீட்டு எல்லாம் வருது.
ஓ, இதில் லைட்டே எரியுது.
எஸ் ஜி.
ஆ.
இது உடனே லைட் எல்லாம் வருது. பிளேசர் டைப் உள்ள டிஷர்ட் எல்லாம் வருது.
ம்.
இந்த மாதிரி கோட் ஐட்டம் இருக்குது.
ம்.
இதெல்லாம் ரேஞ்சு கம்மி இல்லை.
ம்.
150, 170, 200, 210, 280. எந்த குவாலிட்டி எந்த ஐட்டமு இந்த மாதிரி ஆஃப்ல இருக்குது, ஃபுல்ல இருக்குது, எம்போஸ்டு.
ம். ம்.
எந்த புதிய கலெக்ஷன் இருக்குது அது பூரா வந்துடும் உங்களுக்கு. இது
ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்குங்கிறீங்க.
குவாட் செட்ஸு
ஆ. செம்மையான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது பாருங்கள்.
காமன் டு காமன். இதில்
லைட்டு பாருங்கள், ஜிகி ஜிகி ஜிகின்னு எரியுது கரெக்டாக.
பாப்கார்னு கீழே நிக்கரு, இதை விட உள்ள டிஷர்ட் வருது. தனியாக டிஷர்ட்டு, மேலே ஷர்ட்டு, 3 piece item எல்லாம் 3 piece total 3 piece item.
ம். 3 piece item. Okay G.
நம்ம குவாட் செட்ஸில் நிற்கிற மாதிரி குவாட் செட்ஸு இப்போது மெயின் ஹாட் கேக் ஐட்டம் இப்போ ஓடுறது, ரொம்ப ஃபாஸ்ட் ஐட்டம் இது.
ம். ஓ, இதுலேயே வந்து நிக்கர் வந்துடுது இல்லைங்களா?
Yes ji, same to same knicker, shirt and knicker same to same வருது.
ah. ஆ.
நல்லா நிறைய பேட்டர்ன்ஸ் வருது. சைஸ் வந்துட்டு உங்களுக்கு தனியாக 0, 0 1 2, அப்புறம் 0 to 5 அந்த சைஸ் எல்லாம் செட்டிங் வைஸ் வருது.
ம். ம்.
எல்லா சைஸுமே இருக்குது இதில். கலெக்ஷன் எல்லாம் டோட்டல்.
இந்த மாதிரி கார்ட் செட்ஸ் எல்லாம் இருக்குது ஜி. இது எல்லாம் வந்துட்டு நம்ம பெடல் சூட்டு, பெடல் டைப்பு.
ம்
இது போன வாட்டி உங்களுக்கு எல்லாம் ப்ரீமியம் கலெக்ஷன் காட்டிருக்கேன். இந்த வாட்டி எல்லாம் கம்மி ரேஞ்சுக்கு சரக்கு காட்டுறேன்.
ம்
இது ரேஞ்ச் எல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு 125, 130, 140, 150 அந்த ரேஞ்சில் இந்த எல்லாம் சரக்கு இருக்கு. கம்மி ரேஞ்சில் sulphur, denim with stretchable quality எல்லாம் இருக்கு.
ம்
அந்த ப்ரீமியம் கலெக்ஷன் கூட இருக்கு. அது கூட உங்களுக்கு அது சிங்கிள் பாக்ஸில் கூட இருக்கு. அந்த ஐட்டம் கூட காட்டுறேன். அது நல்ல ஐட்டம் வருது. இதெல்லாம் கம்மி ரேஞ்சில், கம்மி ரேஞ்செல்லாம் இதில் கவர் பண்ணலாம். இதில் கூட நிறைய உங்களுக்கு வர 20-30 டிசைன்ஸ் வருது பெடலில். முன்னாடி டால் வச்ச மாதிரி அந்த மாதிரி எல்லாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது இதில் கூட. அது கூட அவங்களுக்கு காட்டுறேன். இது வந்துட்டு நம்ம டங்கிரி மாடல்ஸில் கொஞ்சம் premium collection, single single piece packing வருது. இந்த மாதிரி சிங்கிள் பீஸ் பேக்கிங் வருது. பேக்கிங் கூட வர வர பீஸ் வருது. 6 பீஸ் மினிமமாக வருது இதில். அப்புறம் இதில் வர 3 பீஸ் மாஸ்டர் பீஸ் பேக்கிங் கூட வருது. அதில் 3 பீஸ் மிக்ஸ் வருது. இதில் உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் எல்லாம் இருக்குது. இது வர சும்மா வர காட்டுறேன், வர இது சிம்பிளாக காட்டிருக்கு. இதில் நிறைய மாடல்ஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு கேட்லாக் தேவைன்னா நான் கேட்லாக் கூட அனுப்பலாம் ஜி. இது வந்துட்டு நம்ம ப்ரீமியம் சிங்கிள் பாக்ஸ் பேக்கிங்கில் T-shirt knicker, round neck, collar அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் வருது. போலோ டிஷர்ட்ஸு, ஃபேன்சி ஃபேப்ரிக்ஸில் ஃபேன்சி ஃபேப்ரிக், ஃபேன்சி வேலை, இது மேலே எல்லாம் ஃபேன்சி வேலை வருது. ஸ்ட்ரெச்சபிள் டெனிம், டெனிம் நிக்கர் எல்லாம் ஸ்ட்ரெச்சபிள், ஃபுல் ஸ்ட்ரெச்சிங் வருது. கட்டுறது இந்த மாதிரி எல்லாம் நாட்டிங் எல்லாம் வருது. அப்புறம் எல்லாம் இன்டர்லாக் எல்லாம் வருது. இந்த பீஸ் எல்லாம் நல்லா ஃபைன் ஃபேப்ரிக்கில் வருது. இதில் கூட நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஒரு 50, 60 டிசைன்ஸ் இருக்குது. இந்த பிரிண்ட் எல்லாம் வேறு வேறு டிஃப்ரெண்ட் பிரிண்ட்ஸு, டிஃப்ரெண்ட் டிசைன்ஸு.
ம்
இது எல்லாம் வந்துட்டு ji coat suit item, coat suit item.
ம்
இதில் ஆஃப் கோட் இருக்குது, ஃபுல் கோட் இருக்குது. இதில் சைஸ் வந்துட்டு ஒன்லி 0 இருக்கு, only 1 to 3, 1 to 5, 1 to 10, 11, 12, 13 எல்லா சைஸுமே இருக்குது.
ம் ம்.
கலெக்ஷன் கூட அவங்களுக்கு காட்டுறேன். இந்த full suit, half suit, unique unique collections இருக்குது.
இதெல்லாம் என்ன ரேட்லேருந்து ஜி ஸ்டார்ட் ஆகுது?
இது ரேஞ்ச் உங்களுக்கு வேறு 345, 340 இருந்தால் அப்படியே நேராக மேலே போகும்.
ம்.
இந்த ஃபுல் கலெக்ஷன் ஹெவி.
இது கட்டாக எடுக்கிறீங்களா சிங்கிள் பீஸ் கூட அப்படியே கலந்து எடுத்துக்கலாங்களா?
இதில் செட்டு வருது. வர மினிமமாக 3 பீஸ், 3 சைஸ் இருந்தாலும் 3 3 பீஸ் அப்படி எல்லாம் செட்டாக வருது.
ம்
அப்படி தான் வாங்கணும். நல்லா கலெக்ஷன்ஸ் இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது வர சும்மா உங்களுக்கு ஒரு காட்டுறேன்.
ம்.
என்ன ஒரு டேஸ்ட் என்னென்ன இருக்குது வச்சிருக்கு அதெல்லாம் காட்டணுன்னா இதில் நிறைய உங்களுக்கு எவ்வளோ வெரைட்டி தேவை இருக்குது அவ்வளோ வெரைட்டி தரேன். இதில் சூட்டில் ஸோ ஒன்லி சூட்டு மட்டும் இல்லை, உங்களுக்கு ஒரு 50-100 டிசைன்ஸ் இருக்குது.
ஓ.
அது கூட உங்களுக்கு தரேன்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் கலெக்ஷன் பார்த்தீங்க. இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லைங்க, கேர்ள்ஸ் கலெக்ஷன்ஸும் இருக்குது. இவங்க ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல தாங்க இருக்குது. பெங்களூர்ல நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தோ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தோ வந்தீங்கன்னா நேராக வந்து சிக்பேட் மெட்ரோ வந்துருங்க. மெட்ரோல இருந்து பார்த்தீங்கன்னா எம்ஹெச் பிளாசா வந்துருங்க. எம்ஹெச் பிளாசாங்கிறது தான் லேண்ட்மார்க்கு. அந்த எம்ஹெச் பிளாசால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கீழ் ஃப்ளோர்லேயே வந்து இவங்க ஷாப் இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் கிட்ஸ் ரெடிமேடு தனியாகவும் அதே மாதிரி பாய்ஸ் தனியாகவும் ஃபுல்லாக வச்சிருக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் லீடிங் மேனுஃபேக்சரான மும்பை, அகமதாபாத், சூரத்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொல்கத்தா, எல்லா ஒரு குழந்தைங்க ஐட்டங்களும் இருக்குங்க. அதே மாதிரி லீடிங் பிராண்ட் எல்லாமே இருக்குங்க. ஃபுல்லாக வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இப்போ பேக்ரவுண்டில் நீங்கள் பார்க்குறது வந்து கேர்ள்ஸ் ஐட்டம் எல்லாம் பார்க்குறீங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 45 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. அதனோட வீடியோ லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். மேலும் இவங்க ஷாப்பை நீங்கள் நேரடியாக விசிட் பண்ணி பார்க்கணும்னா இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். மேலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியலனா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலிமா மினிமம் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் 5000 ரூபாய்க்கு நீங்கள் பார்சல் பண்ணீங்கன்னாவே போதும், உங்கள் வீடு தேடி வர அளவுக்கு ஃபுல்லாக வந்து இவங்க வந்து பார்சல் வேலையும் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னாவே வீடியோ கால் மூலியமாவோ அல்லது வந்து ஆன்லைன் இமேஜ் மூலியமாவோ வித் ப்ரைஸோட இவங்க சென்ட் பண்ணுறாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சின்னு நம்புகிறோம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தந்து நாம் வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சர் ஒரு ஹோல்சேலான நம்ம எடுத்து போட காரணமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு தொழில் நோக்கோட வந்து லாபம் அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட வந்து நாமளும் பயணிச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு புதுசாக வராங்க மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகட்டும். அதனால முடிஞ்ச அளவுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி வரக்கூடிய தீபாவளிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம செம கலெக்ஷன்ஸ், அதே மாதிரி வீடியோஸு எல்லாம் மேனுஃபேக்சர் ஹோல்சேலர் வீடியோவாக நம்ம தொடர்ந்து நம்ம எடுத்து போட்டுட்டு இருக்கிறோம் நம்ம சேனலில். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.